சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சிபிஐ வந்து விசாரணை
பாஜக பாஜகவோட ஏடிஎம் தான்.
ஒரு நிமிஷம் நான் என்னன்னா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்கன்னா, இதுல விஜயை போய் கேளுங்கன்னா சும்மா அவரை தவிர எல்லாருமே பேசுறாங்க. அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆஃபீஸரா டிவி கேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. என் கருத்து தெளிவா பேசிட்டேன். இவன் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? சம்பந்தப்பட்ட மனிதரை போய் கேட்கணும், சம்பந்தப்பட்ட கட்சியை போய் கேட்கணும்.
பாஜகவை தான் சீமான் விமர்சனம் பண்றாரு.
பாஜக கட்சி பேசணும்.
திமுகவோட.
மத்திய குழு கரூருக்கு வந்துச்சு. ம- மணிப்பூர் போகலன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அதுக்கான சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுங்க ஐயா. பாப்பாங்க சிஎம் சொல்றதுக்கு நான் பேசுறேங்க அண்ணா.
ஆனா ஓர வஞ்சனை படுத்துன்னு சிஎம் சொல்லியிருக்காரு.
சிஎம் சொல்றது. Thank you.